குழந்தைகளுக்கு பகுத்தறிவு இருக்காது, எதையும் எடுத்து வாயில் போட்டுரும், கெட்டுப்போன பொருளையும் எடுத்து வாயில் போட்டு சவைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வளர்ந்தவங்களுக்கு ஒரு கெட்ட பொருள் வாயில் போனால் என்ன செய்யும் தெரியும். கெட்ட பழம் வாயில் போயிட்டுனா தெரியும். பகுத்தறிவு இருக்குது, நாக்கில் அந்த ருசி தெரியும். பன்றிக்கு தெரியாது, என்னெல்லாம் அசுத்தம் இருக்குதோ அதெல்லாம் நல்லா சாப்பிடும் பன்றி. ஆனால் நம்ம அதை செய்ய மாட்டோம். நம்ம சரியானதை தான், வளர்ந்த விசுவாசிகள் சரியானதை தான் செய்வோம். இது நான் செய்கிறது சரியாக தப்பான்னு கேட்க மாட்டோம். தப்பு ஓரளவு தெரிஞ்சாலும் நம்ம உடனே அதை விட்டு தள்ளி போயிடுவோம். சீரியல் பார்க்குறது ரைட்டாக தப்பா பாஸ்டர் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். சீரியல் உன் டைமை வேஸ்ட் பண்ணுது, அதை பார்க்கக்கூடாதுன்னு உனக்கே தெரியும். அப்போ அதை விட்டு ஓடி போகிறது தான் நல்லது. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறீங்க, ட்ரெயின் வருது. ட்ரெயின் வந்தால் கொஞ்சம் தள்ளி தானே நிற்கணும். இல்லை ஒரு பிள்ளை கேட்குது உங்கள் அப்பாக்கிட்ட, அப்பா நான் கொஞ்சம் அந்த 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 ஸ்டேஜ் பக்கம் அந்த பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் அந்த ட்ரெயின் வரும்போது நிற்கட்டுமா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நில்லுடா கொஞ்சம் போய் பாருடா சொல்ல மாட்டோம், தூரத்தில் வந்துருன்னு சொல்லுவோம். அதை போல் நம்ம பகுத்தறிஞ்சு எவ்வளவு தூரத்தில் எந்த பாவங்கள் நம்ம மனசாட்சியில் தெரியுதோ அதை விட்டு தூரமாக போய் பகுத்தறிங்கிற ஒரு ஆவியோடு நம்ம வரணும். கை வைத்து அந்த மாதிரி கேட்போமா? ஆண்டவரே, நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும், குழந்தையாக நான் இருக்கக்கூடாது. கேளுங்க ஆண்டவர்கிட்ட.